Welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் TN eSevai Maiyam அப்படிங்கிற இடத்துல இருந்து டிஜிட்டல் வாலண்டியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் வந்து ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருந்தாலே போதும், இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். Part time slash full time சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்பை பார்த்தா இன்றைக்கி டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நெட் சென்டர் வந்து வச்சிருக்கிறதுனால நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, ப்ரோ நான் வந்து இ-சேவை மையம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அதை யாரை போய் கான்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் இது வந்து பொருந்தும். இல்லை நான் வந்து ஜஸ்ட் ஸ்கூல் தான் படிச்சுட்டு இருக்கேன், இது எனக்கு அடிஷ்னலாக ஒரு இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து பாருங்கள். ஸ்கூல் ஸ்டூடெண்ட், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோஸ் நான் வந்து மேக் பண்ணுறது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகேங்களா? சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இது அப்ளை பண்ணுற லிங்க் நான் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். இதில் வந்து ரெண்டு விதமான வாலண்டியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அதாவது ரெண்டு விதமான போஸ்டிங்க்கு வந்து ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வாலண்டியர்ஸ்னு சொல்கிறாங்க. வாலண்டியர்ஸ்னால் தன்னார்வலர்கள். நானே முன் வந்து நான் வந்து எல்லாமே பண்ணி கொடுக்குறேன், எனக்கு எல்லாமே தெரியும், ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இது வரைக்கும் நான் வந்து இந்த ஒரு முயற்சி எடுத்தேன், ஆனால் எனக்கு வந்து கிடைக்கல, நானே முன் வந்து பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து டிஜிட்டல் வாலண்டியர்ஸ்னு சொல்கிறாங்க. இல்லை நான் வந்து தனியாக சொந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இ-சேவை மையம் எடுத்து நான் வந்து ரன் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஃபெலோஷிப் ப்ரோக்ராம் அப்படிங்கிற எடுத்து நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். இதில் நல்ல ஒரு இன்கம் பார்க்க முடியும். ஓகேங்களா? இல்லை ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கலாம். ஃபுல் டைம் பார்ட் டைம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். Donate 3 month, 6 month, 1 year. ஓகேங்களா? இது வந்து ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி தான். இது வந்து யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 12th முடிச்சிருக்கேன், காலேஜ் முடிச்சிருக்கேன், இப்போ வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை எடுத்து பண்ணலாம். இதில் வந்து அது அதிகமான அளவுக்குலாம் இன்கம்லாம் நம்மளால் பார்க்க முடியாது. நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். ஃபுல் டைமாக நீங்கள் வந்து பெரிய ப்ரொஃபஷனல் இருக்கிறவங்க, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வேலைக்கு ஆகாது. ஓகேங்களா? ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக நீங்கள் வந்து எடுத்து பண்ணி லேடிஸும் பண்ணிக்கலாம், ஜென்ஸும் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக எடுத்து பண்ணீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு ஒரு அடிஷ்னலாக ஒரு நாலேஜ் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. 1 இயர்க்கு அப்புறம் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சீலோட உங்களுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்து வேல்யூபிளாக இருக்கும். நீங்கள் எங்கே போனீங்கனாலும் உங்களுக்கு வந்து 14 ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் வந்து எடுத்து பண்ணிக்க முடியும். அடுத்து வந்து ஃபெலோஷிப் ப்ரோக்ராம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இ-சேவை மையம், ஜாதி சான்றிதழ் அப்ளை பண்ணுறது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சர்டிஃபிகேட்ஸ்லாம் அப்ளை பண்ணுறாங்க பாருங்கள். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தனியாக எடுத்து பண்ணுறது. ஓகேங்களா? நம்ம அப்ரூவல் வாங்கி நம்மளுக்கு ஐடி அவங்க கொடுத்துருவாங்க, அதை வச்சு நம்ம தனியாக பண்ணிக்கலாம். ஒரு சர்டிஃபிகேட்டுக்கும் அமௌண்ட் வந்து 60 ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கமிஷன் அந்த சர்டிஃபிகேட் ஃபீஸ் வாங்குறாங்க பாருங்கள். அது மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கிற முடியும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அப்ளை பண்ணணும். அந்த அப்ளை பண்ணுறதுலாம் இந்த இடத்துல ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நான் ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இந்த ஃபெலோஷிப் ப்ரோக்ராம்ங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேனுவலாக வந்து பார்த்தீங்கன்னா eSevai Maiyam எடுத்து பண்ணுறது. நீங்கள் ஒரு நெட் சென்டர் வச்சுருக்கலாம், இல்லை ஜஸ்ட் வந்து ஒரு ஜெராக்ஸ் ஷாப் வச்சுருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா இது வந்து நல்லா அடிஷ்னலாக எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு இன்கம் நல்லா வருமானம் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இது வந்து எடுத்து பண்ணுங்கள். லேடிஸாக இருந்தீங்கனாலும் பண்ணுங்கள், ஜென்ஸாக இருந்தீங்கனாலும் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த நெக்ஸ்ட்டு ஒரு ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் தான். கம்ப்யூட்டர் இல்லாமல் எதுவுமே வாழ முடியாது. நம்ம பேப்பர் ஒர்க்லாம் ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க நம்ம தமிழ்நாட்டிலேயே சரி. முன்னாடிலாம் போய் இந்த லைனில் நின்றுக்கிட்டு பேப்பரில் தூக்கிட்டு அலையணும். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே ஜஸ்ட்டு ஒரு 5 நாளைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கிடச்சிருது. எவ்வளோ மாற்றங்கள் வந்துருச்சு பாருங்கள். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஃப்யூச்சரில் நிறைய நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. இப்போவே நம்ம வந்து கரெக்டாக உஷாராக இருந்துக்கணும். என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணோன்னா பிழைக்க முடியும், என்ன மாதிரி இடத்துக்கு உள்ள கெரியருக்குள்ளே போகணும் அப்படின்னா நம்ம வந்து சக்ஸஸ் ஆக முடியும் அப்படிங்கிறது நீங்கள் இப்போவே உஷாராக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு ஃப்யூச்சர் வந்து கிடைக்கும். இல்லை நான் மறுபடியும் பேப்பரை தான் தூக்கிட்டு போவேன் அப்படின்னா அது வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? கவர்மெண்ட்டே முன் வந்துட்டாங்க, பேப்பர் ஒர்க்லாம் தூக்கி போடணும், எல்லாமே ஆன்லைன் தான். வெப்சைட் எவ்வளோ கவர்மெண்ட் வெப்சைட் வந்துருச்சு. முன்னெல்லாம் ஒரு 5-3 ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா கவர்மெண்ட் வெப்சைட்டே பார்க்க முடியாது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து இருக்கிற எனக்கு தெரிஞ்ச அந்த ரெஜிஸ்ட்ரேஷன், எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான வெப்சைட் மட்டும்தான் வந்து அப்போ இருந்து இப்போ இருக்குது, இப்போ வரைக்கும் இருக்குது. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வெப்சைட் வந்துருச்சு. இது கோவிட்-19க்கு வந்து இ பாஸ் இருக்கிறதுக்கு தனி வெப்சைட் வந்துருச்சு. ஏகப்பட்ட வெப்சைட்லாம் வந்து கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதெல்லாம் என்ன ரீசன் அப்படின்னா பேப்பர் ஒர்க் வந்து கம்மி பண்ணணும், யாருமே மக்கள் வந்து வெளியில் போயிட்டு அலையக்கூடாது, அந்த மாதிரி விஷயத்துக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டலாக வந்து பார்த்திங்கன்னா மாறிக்கிட்டு வருது. நம்ம இந்தியாவே டிஜிட்டல் இந்தியாவாக மாறிட்டு வருது. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்து பண்ணிக்கிற முடியும். Join us a TNEGA fellowship with paid ரெக்ரூட்மெண்ட்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் என்ன ஒர்க் இருக்கும் உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஜஸ்ட்டு கம்ப்யூட்டர் வந்து ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருந்தால் போதும். இப்போல்லாம் சின்ன பசங்களே எப்படிங்க, சின்ன பசங்களே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரை பிரித்து விளாண்டுட்டு இருக்காங்க. அந்த கூடிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். ஜஸ்ட்டு கம்ப்யூட்டர் வந்து ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சால் போதும். என்னென்ன ஒர்க்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னா ஜாயின் அவர் சோசியல் மீடியா வங்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. கண்டென்ட் ரைட் பண்ணுறது, ஆர்டிகல்ஸ் வந்து ரைட் பண்ணுறது, ப்ரொமோஷன்ஸு, வீடியோஸ் க்ரியேட் பண்ணுறது, டேட்டா அனலைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு தெரிஞ்சிருந்தாலே போதும், உங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா கீழே ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஃபார்ம் அப்ளை பண்ணுற லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். தாராளமாக நீங்கள் போய் அப்ளை பண்ணி வைங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். நம்மளுக்கு வந்து இன்டர்வியூலாம் வைப்பாங்க, இன்டர்வியூலாம் அதில் வந்து கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வைங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, நான் eSevai Maiyam அப்ளை பண்ண உடனே எனக்கு வந்து கிடச்சிருமா? தயவுசெய்து கொஞ்சம் எந்த ஒரு காரியமே வந்து பார்த்தீங்கன்னா பொறுமை ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? பொறுத்திருந்தால் பூமி ஆள்வான்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணி வைங்க. உங்கள் நீங்கள் வந்து சென்னையில் அப்ளை பண்ணுறீங்கன்னா சென்னையில் வந்து அந்த வேக்கன்சி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. உங்கள் மெயில் ஐடிக்கு உங்களுடைய ஃபோன் நம்பருக்குலாம் வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்து வைங்க. அப்ளை பண்ணி குறைஞ்சது ஒரு 6 மந்த்தாக என்ன தெரிஞ்சாகும். ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயருக்கு முன்னாடி ஒருத்தருக்கு அப்ளை பண்ணி கொடுத்தேன். இப்போது நம்ம எங்கள் ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் இப்போ எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. எல்லா டீட்டெயில்ஸுமே ஃபுல் டைம் பண்ணுறீங்களா, பார்ட் டைமாக, நீங்கள் என்னெல்லாம் படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்னெல்லாம் தெரியும் அப்படிங்கலாம் கேட்பாங்க. மொபைல் அப்ளிகேஷன், வெப் டெவலப்மெண்ட் இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து டொமைன் ஸ்கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. டெய்லி, வீக்லி, மந்த்லி அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. எல்லாம் ஃபில் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அவங்க சர்வருக்கு வந்து போயிடும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி தான் கலெக்ட் பண்ணிக்கிற முடியும் டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் இ-சேவை மையம் போய் ஒர்க் பண்ணணும், வேலை வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வெப்சைட் அண்ட் ஆப்பை பற்றி சந்திக்கலாம். Thank you. Wish you.